Kollidam ஆற்றில் உபரி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளதால் ஆற்றின் கரையோர கிராம மக்களுக்கு கொள்ளிடம் ஆணைக்காரன் சத்திரம் காவல் நிலையம் சார்பில் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடப்பட்டது. மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியுள்ள நிலையில் அணைக்கு வரும் உபரி நீர் அப்படியே காவிரியில் வெளியேற்றப்பட்டு கொள்ளிடம் ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கூடுதலாக மேலும் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு கொண்டிருப்பதால் கொள்ளிடம் ஆற்றில் 1 லட்சம் கன அடிக்கு மேல் தண்ணீர் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் கொள்ளிடம் ஆற்றின் கரையோரம் உள்ள கிராமங்கள் மற்றும் திட்டுப்பகுதி கிராமங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கொள்ளிடம் ஆணைக்காரன் சத்திரம் காவல் ஆய்வாளர் ராஜா மற்றும் போலீசார் அரசின் கரையோர கிராமங்களுக்கு நேரில் சென்று ஒலிபெருக்கி மூலம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது இன்ஸ்பெக்டர் ராஜா கூறுகையில், கொள்ளிடம் ஆற்றில் 1 லட்சம் கன அடிக்கு மேல் தண்ணீர் வர உள்ளதால் திட்டப்பகுதியில் உள்ள கால்நடைகளை முன்னெச்சரிக்கையாக ஓட்டி மேடான பகுதிக்கு கொண்டு வர வேண்டும். தாழ்வான பகுதியில் உள்ள அனைவரும் அனைத்து உடைமைகளுடன் மேடான பகுதிக்கு வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்தனர்.
ஆணைக்காரன் சத்திரம் காவல் நிலையத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை அறிவிப்பு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள கொள்ளிடம் மற்றும் கிளையாறுகளில் முழு கொள்ளளவில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. எனவே கரையோரம் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும், ஆற்றில் இறங்கவோ செல்ஃபி எடுக்கவோ கால்நடைகளில் ஆற்றில் குளிப்பாட்டவோ போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் எனவும் காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த அபாய எச்சரிக்கை முடியும் வரை காவல்துறை, வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை ஆகியோர் அனைவரும் உங்களுக்கு உதவி செய்யும் வகையில் இருப்பார்கள். அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ உங்க எல்லாருக்குமே மெசேஜ் வந்திருக்கும். எல்லாருக்கும் மெசேஜ் வந்திருக்கா? எவ்வளோ தண்ணி திறந்து விட்டுருக்க போறாங்கன்ட்டு. அதை அப்பப்போ அப்டேட் பண்ணுவாங்க. இப்போ எவ்வளோ தண்ணி திறந்து விட்டுருக்கு, அடுத்தது எவ்வளோ தண்ணி திறந்து விட போறாங்க, எப்போ நீங்கள் வெளியேறணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக குழந்தைகள், கால்நடைகளை அந்த பக்கம் அனுப்பக்கூடாது. குழந்தைகளுக்கு ஆர்வமாக இருக்கும், ஆற்றுல தண்ணி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருப்பாங்க. குழந்தைகளை எக்காரணம் கொண்டும் அனுப்பிடக்கூடாது. இப்போ கொள்ளிடத்துல நீச்சல் தெரியாத 2 குழந்தைங்க ஒரே நாளில் இறந்து போயிட்டாங்க. கல்லூரி மாணவர்கள், தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தெரியுமா என்ன ஊர்லன்ட்டு? பனங்காட்டாங்குடியில. தெரியுமில்ல? அது மாதிரி நிகழ்ச்சி எதுவும் நடந்துடக்கூடாது. இயற்கை எந்த சூழ்நிலையில வந்தாலும் மனிதன் அதை சமாளிக்கிற வகையில நம்ம நம்மளை தயார் பண்ணிக்கணும். அப்பதான் இயற்கையை நம்ம சமாளிக்க முடியும். அதனால அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.